அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இத்துடன் புகழ்பெற்ற நடிகர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி திரு APJ Abdul Kalam அவருடைய கையெழுத்தும் இணைத்துள்ளேன். ஒவ்வொரு கையெழுத்தையும் பாருங்கள், நீங்களே யூகித்து கொள்ளுங்கள். உயர்ந்த நிலைக்கு செல்பவர்களுடைய கையெழுத்து இயற்கையாகவே எப்படி அமைகிறது, இல்லை செயற்கையாக அமைக்கப்பட்டதா? அவர்களுடைய தலைவிதியை அவர்களுடைய தன்னுடைய கையெழுத்தாக நிர்ணயிக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் இந்த கையெழுத்தை பார்த்தாலே புரியும், இதில் உயர்வு எது தாழ்வு எது என்று. தங்களுடைய கையெழுத்துகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். இதில் மாற்றம் தேவை, என்ன செய்வது என்ற எண்ணம் தோன்றினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள பல தகவல் தொடர்ந்து தர ஆசைப்படுகிறேன். என்னுடைய சேனல்களை நட்பு வட்டாரங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.